Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. கொஞ்சம் மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு சூப்பர் க்யூட்டாக ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் க்யூட்டான டாலர் செயின் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸ் பாருங்க, அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக முறுக்கு செயின் பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த டாலர் செயினை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், வாவ் சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணர் இருக்கிற மாதிரியான பேட்டர்னில் புல்லாங்குழல் வச்சு ஊதுற மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அந்த கிருஷ்ணரோட ஃபேஸு எல்லாமே ரொம்ப அழகாக செதுக்கி வச்சிருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. கோல்டில் கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஒரு மூணு கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. Ruby white colour combinations, full white and multi colour காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக பட்டை செயின்லாம் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. நல்ல அழகான பட்டை செயின் மாடல். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக மென்ஸுமே வேர் பண்ணலாம், உமனுமே வேர் பண்ணலாம். ஸோ யூனிக்காக வந்து ரெண்டு பேருமே வந்து வேர் பண்ணுற மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ இந்த கிருஷ்ணர் டாலருக்கு ரொம்ப க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி டாலர் செயின்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Super cute model and one gram ஃபார்மிங்கில் அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் த்ரீ டபுள் நைன் நான் உங்களுக்கு செப்பரேட்டாக கூட காமிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கும்போது இன்னுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். ஒன் த்ரீ டபுள் நைன் மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு தனியாக வேணா கூட இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இதுவுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு மேலேயும் கீழேயும் குட்டி குட்டியாக கோல்டன் பால் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர் வித் லீஃப் மாடலில் அதில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. Ruby white and multi colour காம்பினேஷன்ஸில் இருக்குது. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பாக்ஸ் கட்டிங்கில் செயின் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்க்கு லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அதுவும் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. லுக் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டபுள் நைன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற முகப்பு செயின் பாருங்க. இந்த மாடலுமே சூப் சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. இதில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் செயின். இதுவுமே உங்களுக்கு அப்படியே தங்க இருக்க மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ மேலையும் கீழே பார்த்தீங்கன்னா பால்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் ஸ்டோன் பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸ் அவ்வளோ இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் இந்த மாடல் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட லென்த் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் லென்த். அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷ்மே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பாருங்க. ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஃபைவ் டுவெண்ட்டி மட்டுமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five twenty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பரான வட்டத்தோடு மாடலில் இயரிங்ஸ் தாங்க. அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு full white colour combinations, ruby ஒயிட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் இந்த மாடலுமே ரூபி ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஸோ சூப்பர் யூனிக்காக ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் மட்டும் தாங்க டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்றபடி இது எல்லாமே சேம் டிசைனில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு பியூர் ஐம்போனில் இயரிங் கலெக்ஷன் ஸ்டட் பேட்டர்னில். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் இயரிங் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. Single set two forty five. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நடுவில் உங்களுக்கு வட்டமாக இருக்க மாதிரி அண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த இலை பேட்டர்னில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகாக இருக்குங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து கோல்டில் போய் ஸ்டோன்ஸில் நம்ம வந்து இயரிங்ஸ் எடுக்கணும்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க, கோல்டில் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் கோல்டில் லுக் வைஸ் அப்படி கோல்டில் இருக்க மாதிரி போட்டு பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் புதுசாக வந்த பேங்கிள் பேட்டர்ன் தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல சர்க்கிள் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஸ்டோன்ஸ் கூட பாருங்க, அவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணிங்க. ஸ்மால் சைஸில் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன்ஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் ஏடி ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக குட்டி குட்டியான ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பொடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெருக்கமாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நம்ம கையில் போட்டு இருக்கிறதே தெரியாத அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும். பட் நான் பா போடும் போது அப்படியே ஒரு ராயல் லுக் கிடைக்கும் இந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கெல்லாம் உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. Super cute model. So பார்க்கறதுக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் டோன் தான். பட் எனக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ ம உங்களுக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வேர் பண்ணும்போது நல்லா அழகாக இருக்கும். நம்ம ஒரு சின்ன சின்ன பார்ட்டிஸ் அந்த மாதிரிலாம் வேர் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங் பாருங்க. இந்த மாடல் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் சூப்பர் க்யூட்டான மாடல். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் இயரிங் கலெக்ஷன்ஸ். சூப்பரான பேட்டர்னுக்கு. அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. சிங்கிள் ஸ்டோன் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Super cute model. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன் அண்ட் டிசைனுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ டுவெண்ட்டி மட்டுமே. வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். நீங்கள் வீட்டில் தான் வேர் பண்ணணும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அப்படி கிடையாது. கண்டிப்பாக ஃபங்க்ஷன்ஸ்க்கு கூட நீங்கள் இந்த மாதிரி வேர் பண்ணலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் மென்ஸ் ரிங் கலெக்ஷன். ஸோ இப்போ நியூவாக வந்தது அப்படியே உங்களுக்கு வீடியோவில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ நம்ம கிட்ட மோஸ்ட்லி வந்து பிரேஸ்லெட்ஸு, மென்ஸ்க்காக பிரேஸ்லெட்ஸு, ஷார்ட் செயின் அந்த மாதிரிலாம் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து ரிங்குமே ஃபார்மிங்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்கும். நம்ம செப்பரேட்டாக ஸோ பஞ்சாக வச்சுருக்கேன் நான். ரொம்ப அழகாக இருக்குங்க பேட்டர்ன். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ சிம்பிளாக தான் இருக்கும் டிசைன்ஸ். நம்ம நேம்லாம் அந்த மாதிரிலாம் போடாமல் நம்ம சிம்பிளாக இருக்க மாதிரி யார் வேணாலும் இந்த டிசைன்ஸ்லாம் வேர் பண்ணலாம். ஸோ எந்த உருவமே எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு நான் மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ரிங் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிங் இப்போது அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி மட்டும் தாங்க. Each single piece two eighty மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த சூப்பர் க்யூட்டான பேங்கல் தாங்க. இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங் பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்குங்க. நல்ல அழகாக இருக்குது. இந்த டிசைன் ஒர்க்கே வந்து சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போதும். இப்போ பல்காக நம்ம கிட்ட ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. இந்த மாடலில் உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. லுக் வைஸ் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த டூ பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும் தாங்க. ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்திருக்கு. த்ரீ எயிட்டி மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஃபோர் பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ், இந்த forming bangle, four piece of bangles வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் ஃபோர் பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ்க்கு ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்டு எயிட் ஹண்ட்ரட் கிட்ட வரும். பட் நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். செவன் டுவெண்ட்டி மட்டும் தான். ஃபோர் பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் டுவெண்ட்டி மட்டுமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடல் டைமண்ட் லுக் சோவாக இருக்கு. ப்ளஸ் சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுற்றி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸில் அந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு ஃப்ளாஷ் மாதிரியான ஃபினிஷிங் இருக்கு. டைமண்ட் லுக் கொடுத்துருக்காங்க. அந்த டைமண்ட் கண்ணை பறிக்குது இல்லையா, அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இந்த இயரிங்ஸ் பேட்டர்ன் கொடுத்தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் தான். ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் ப்ளஸ் ஸ்டோன்ஸ் எல்லாம் டைம் இருக்க மாதிரியான பேட்டர்ன் இருக்கும். ஸோ புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் தாங்க. ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு பிடிச்ச இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.